அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, ஆர்எஸ்டி நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா அல் அம்பியா என்கின்ற இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் அறிந்து வருகின்றோம். இதுவரை இந்த அத்தியாயத்தில் நாம் அறுபத்தி ஏழு வசனங்களுக்குரிய விளக்கங்களை பார்த்திருக்கின்றோம். கடைசியாக நாம் பார்த்த வசனங்கள், இறைத்தூதர் இப்ராஹிம் நபி அவர்கள் தன் சொந்த ஊரில் தன் சொந்த சமுதாயத்து மக்களுக்கு ஏகத்துவத்தை எடுத்துரைத்த போது முதலில் அறிவுசார் விவாதங்களை தொடங்கினார்கள். அந்த மக்களிடம் அறிவு சார்ந்த விவாதங்களுக்கான ஞான திறப்பு இல்லாததை அவர்கள் உணர்ந்தபோது செயலில் இறங்கினார்கள். இந்த நீங்கள் வணங்குகின்ற இந்த போலி தெய்வங்கள் தங்களுக்கு தாங்களே கூட இழைக்கப்படுகின்ற அநீதிகளை எதிர்த்து போராட இயலாதவை. அவைகளுக்கு செய்யப்படுகின்ற எந்த பலன்களையும் அவை உணராதவை. அவை மனிதர்களுக்கு பலன் தருவதும் இல்லை, மனிதர்களுக்கு இடையூறு தருவதும் இல்லை என்பதை உணர்த்துவதற்காக இறைத்தூதர் இப்ராஹிம் நபி அவர்கள் அந்த போலி தெய்வங்களை எல்லாம் உடைத்து தகர்த்தார்கள். அதன் பின்னரும் அந்த மக்களிடத்தில் மனமாற்றம் ஏற்படவில்லை என்பதை நாம் பார்த்தோம். அதன் பிறகு அறிவு சார்ந்த விவாதங்களை எதிர்கொள்ள இயலாத அளவுக்கு சிந்தனை ரீதியாக பலவீனப்பட்டு கிடந்த அந்த மக்கள் இறைத்தூதர் இப்ராஹிம் நபிக்கு எதிராக சிந்திக்க தொடங்கினார்கள். அவர்களுக்கு ஒரு கடுமையான தண்டனையை கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். அதே நேரத்தில் இப்ராஹிம் நபி அவர்களுடைய குடும்ப பின்புலம், அவருடைய செல்வாக்கு பின்புலம் இவற்றையெல்லாம் பார்த்துவிட்டு இரத்தம் வராமல் அவர்களை கொல்ல வேண்டும் என்பது அந்த அரசு எடுத்த முடிவு. ஏனென்றால் இவர்கள் ஒரு கௌரவமான பின்புலத்தை கொண்டவர்கள், ஒரு கண்ணியமான குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்பதனால். இதுவே கண்ணியமற்ற மனிதர்களாக இருந்தால் கல்லால் அடித்துக் கொல்வதும் கழுவியில் ஏற்றுவதும், அப்படி அவர்கள் இரத்தம் வடிய வடிய அவர்களை கொன்று பிறகு விலங்குகளுக்கு இரையாக்கக்கூடிய ஒரு நிலையும் இருந்து வந்தது. இவைகளெல்லாம் தண்டனையின் பல்வேறு அம்சங்கள்.
இப்ராஹிம் நபி அவர்களுடைய குடும்பம் ரொம்ப கண்ணியமான ஒரு குடும்பம், கண்ணியமான ஒரு பின்புலம் கொண்டவர்கள் என்பதற்காக அவர்களை இரத்தம் வராமல் கொல்வது என்று முடிவெடுத்து அவர்களை எரித்து விடலாம் என்று அவர்கள் ஆலோசித்தார்கள். அதற்காக அவர்கள் தயாரானார்கள். அப்படி எரிப்பதன் மூலமாக உங்களுடைய தெய்வங்களுக்கு நீங்கள் உதவிகளை செய்கிறீர்கள், இவர் உங்களுடைய தெய்வங்களை தொந்தரவு செய்து விட்டார், அவமானப்படுத்தி விட்டார், எனவே இவரை நீங்கள் அவமானப்படுத்தி இவருக்கு மரணத்தை பரிசளிப்பதன் மூலமாக உங்களுடைய தெய்வங்களுக்கு நீங்கள் உதவி செய்வர்களாக ஆவீர்கள் என்று அவர்கள் தங்களுக்கிடையில் பேசிக் கொண்டார்கள். அப்படி அவர்கள் நெருப்பு குண்டத்தை வளர்த்து இப்ராஹிம் நபியை அதிலே தூக்கி போட வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். இந்த நிகழ்வைத்தான் எல்லாம் வல்ல இறைவன் அறுபத்தி எட்டாவது வசனத்தில் சொல்கிறான், பாருங்கள். காலு, அவர்கள் தங்களுக்கிடையில் பேசிக் கொண்டனர், ஹர்ரிகூஹு, அவரை நீங்கள் நெருப்பிலே போட்டு எரித்து விடுங்கள். வன்சுரு ஆலிஹத்தக்கும், உங்களுடைய தெய்வங்களுக்கு அப்படி இவரை தண்டிப்பதன் மூலம் நீங்கள் உதவிகளை செய்யுங்கள். இன் குந்தும் ஃபாயிலீன், நீங்கள் இவரை தண்டிக்க வேண்டும் என்று நினைத்தால் அவருக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைப்பீர்களானால் இப்படி செய்யுங்கள், இதுதான் சரி என்று அவர்கள் தங்களுக்கிடையில் பேசிக் கொண்டார்கள். அதாவது ஆணவம் அவர்களுடைய தலைக்கு ஏறியது, ஈகோ அவருடைய இதயத்திலிருந்து விழித்துக் கொண்டது. தர்க்க ரீதியாக நம்மை இவர் மடக்கிவிட்டார், நம்முடைய சிந்தனைகளை இவர் தன்னுடைய அறிவு திறத்தால் முடக்கிவிட்டார், எனவே நாம் இவரை தண்டிப்பதை தவிர நமக்கு வேறு வழி இல்லை என்று அவர்கள் முடிவெடுத்தார்கள். இப்படி சொன்னவர் யார்? அவர்கள் சொன்னார்கள் என்று பன்மை சொல்லாக இடம்பெற்றிருக்கிறது. ஆலு, அவர்கள் சொன்னார்கள். யார் சொன்னது யார் என்பதற்கு பேரறிஞர் குர்துபி உள்ளிட்ட சில அறிஞர் பெருமக்கள் கூறுகின்றார்கள், இவர் ஒரு தனி நபர். ஹைசர் என்பது இந்த தனிநபருடைய பெயர். இவருடைய யோசனை அந்த மக்களுக்கு பிடித்து போகவே இறைத்தூதர் இப்ராஹிம் நபியை தண்டிக்க அவர்கள் நெருப்பை வளர்த்தார்கள் என்பது ஒரு தகவல். பின்னர் எல்லாம் வல்ல இறைவன் இவரை பூமியை வைத்து விழுங்க வைத்தான், பூமி பிளந்தது, அவர் கீழே போய்விட்டார் என்பது ஒரு தகவல். இன்னொரு தகவல் என்னவென்றால், இவரை நீங்கள் எரித்து விடுங்கள் என்று சொன்னது அந்த மன்னர் தான், நம்ரூத் என்கிற அந்த மன்னர் தான். ஆனால் பன்மை சொல்லாக இருக்கிறதே என்று கேட்டால், பொதுவாகவே இறைவன் ஒரு பொது நியதியை வைத்திருக்கிறான் குர்ஆனுடைய சொல்லாடலில். சாலிஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமுதாயத்து மக்களுக்கு இறை தூதர் சாலிஹ் நபி ஒரு இறை தூதர் தான் என்பதை நிரூபிக்கக்கூடிய சான்றாக நிறை மாத கர்ப்பிணி ஒட்டகத்தை அனுப்பி வைத்தான்.
அந்த கர்ப்பிணி ஒட்டகத்துக்கு நீங்கள் தொந்தரவு செய்யக்கூடாது என்று கூறினான். ஆனால் அந்த மக்கள் ஒருவனை பிடித்து அந்த ஒட்டகத்தினை அறுத்து விடு என்று சொல்லிவிட்டார்கள். அந்த ஒட்டகத்தை அறுத்தவன் ஒருவன் தான். ஆனால் அல்லாஹ் இதை பற்றி கூறும்போது ஃபஅகரூஹா, அவர்கள் எல்லோரும் சேர்ந்து அதை அறுத்தார்கள் என்று கூறுகிறார். எல்லோருமாக சேர்ந்து அறுக்க இயலாது. பிறகு எப்படி எல்லோருமாக சேர்ந்து அறுத்தார்கள் என்று சொல்கிறான் என்றால், அறுத்தவர் ஒருவர், சிந்தனை ரீதியாக தத்துவார்த்த ரீதியாக அதற்கு அனைவரும் உடன்பட்டார்கள். எனவே இந்த பாவத்தில் அனைவருக்கும் பங்குண்டு. இதை உணர்த்துவதுதான் அந்த சொல். இதை போல எல்லாம் வல்ல இறைவன் இங்கே சொல்வது, அவரை நெருப்பிலிட்டு எரித்து விடுங்கள் என்று அவர்களின் தலைவராக இருக்கக்கூடிய நம்ரூத் என்கிற மன்னன் சொன்னான். அதற்கு எல்லோரும் உடன்பட்டார்கள். சரிதான் இந்த தண்டனை என்று அவர்கள் முடிவெடுத்தார்கள். எனவே எல்லோருமாக சேர்ந்து இந்த முடிவை எடுத்ததாக எல்லாம் வல்ல இறைவன் கூறி காட்டுகின்றான். வன்சுரு ஆலிஹத்தக்கும், இப்ராஹிமை எரு நெருப்பிலிட்டு எரிப்பதன் மூலம் உங்களுடைய தெய்வங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள், ஏனென்றால் அவர்தான் இவைகளை பழித்துக் கொண்டும் திட்டிக் கொண்டும் இருந்தார் என்று. பிறகு நம்ரூத் என்கிற அந்த மன்னன் எண்பது முழம் உயரத்தில் ஒரு உயர்ந்த இடம் ஒன்றை எழுப்பி, ஒரு பந்தலை போன்ற ஒரு உயர்ந்த இடத்தை எழுப்பி அதற்கு மேல் உட்கார்ந்து கொண்டு இறைத்தூதர் இப்ராஹிம் நபி அவர்கள் நெருப்பு குண்டத்தில் வீசப்பட்ட பிறகு என்ன செய்கிறார், என்ன ஆகிறார் என்பதை பார்க்க வேண்டும் என்று அவன் கட்டுகிறான். அந்த மக்கள் அனைவருக்கும் உத்தரவிட்டான், நீங்கள் எல்லோரும் விறகுகளை பொறுக்கி வாருங்கள் என்று. மாத கணக்கில் வஜமஉல் ஹதப ஷஹ்ரன் சும்ம அவ்கதுஹா, ஒரு மாதம் அளவுக்கு அவர்கள் விறகுகளை பொறுக்கி கொண்டு வந்து சேகரித்துக் கொண்டிருந்தார்கள். இறைத்தூதர் இப்ராஹிம் நபி அவர்கள் அப்போது சிறைப்பிடித்து வைக்கப்பட்டிருந்தார்கள் தண்டனை குற்றவாளியாக. விறகுகள் ஒன்று திரட்டப்பட்டன, அவை நெருப்பில் மூட்டப்பட்டன. அவை கடுமையாக கொழுந்து விட்டு சடசடவென்று சப்தமிட்டு எரிய தொடங்கிய போது எந்த அளவுக்கு அது வேகமாகவும் பயங்கரமாகவும் எரிந்தது என்று கேட்டால், அந்த எரிந்து கொண்டிருக்கக்கூடிய நெருப்புக்கு மேலாக ஏதேனும் ஒரு பறவை பறந்து செல்லுமானால் அது உடனே கரிந்து கீழே விழுந்துவிடும். அந்த அளவுக்கு பயங்கரமான நெருப்பை அவர்கள் வளர்த்தனர். பிறகு இறைத்தூதர் இப்ராஹிம் நபி அவருடைய கைகளை கட்டினார்கள். கைகளை கட்டி ஒரு பலகையிலே அவர்களை படுக்க வைத்து, அந்த பலகையை இப்படி முசஹலகா என்று அரபியில் சொல்வார்கள். இந்த சிறு குழந்தைகள் ஒருவர் இந்த பக்கம் இருப்பார், ஒருவர் அந்த பக்கம் இருப்பார். பூங்காக்களில் இப்படி விளையாடி கொண்டிருப்பார்கள். நடுவிலே ஒரு த ஒரு ஊன்றுகோல் மாதிரி ஒன்றை ஊன்றி வைத்திருப்பார்கள். யார் வெயிட்டாக இருக்கிறாரோ, யார் ஜம்ப் பண்றாரோ அவர் இந்த பக்கம் இப்படி கீழே சரித்து இப்படி விளையாடி கொண்டு, இது முசஹலகா என்று பெயர்.
இது போன்ற ஒரு இடத்தில் அவர்களை படுக்க வைத்து நெருப்பை அந்த பக்கத்திலே வளர்த்து ஒரு கயிறை அதன் கீழே கட்டி இப்ராஹிம் நபியை கைகளை கட்டி ஆடைகளை களைந்து அம்மணமாக்கி அவமானப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் படுக்க வைத்து அந்த கயிறை கட்டி ஓங்கி இழுக்கின்றார்கள். இழுத்தால் இப்ராஹிம் நபி அவர்கள் அப்படியே சுற்றி சுழன்று அந்த நெருப்பிலே போய் விழ வேண்டும் என்பது அவர்களுடைய கணக்கு. இதை போல அவர்கள் செய்தார்கள். அந்த நேரத்தில் வானங்களும் பூமியும் ஒரு விதமான அதிர்வுக்கு ஆளாகியது. இப்படி ஏகத்துவத்தை சொன்னார் என்பதற்காக இவ்வளவு கொடூரமான ஒரு அவமானகரமான தண்டனையை ஒரு இறை தூதருக்கு தர வேண்டும் என்று முடிவெடுத்த அந்த பாவச் செயலை பார்த்துவிட்டு பிறகு எல்லாம் வல்ல அல்லாஹ் விடத்தில் எல்லா படைப்புகளும், மழை ஒரு பக்கத்தில், மரங்கள் ஒரு பக்கத்தில், இப்படி எல்லா படைப்புகளும் போய், இறைவா இந்த அடியாருக்கு நாங்கள் உதவி செய்ய ஆசைப்படுகிறோம், அவருக்கு உதவி செய்யும் வாய்ப்பை எங்களுக்கு வழங்கு என்று கேட்டனவாம். பிறகு குர்துபி அவர்கள் இதை கொஞ்சம் விரிவாக பதிவு செய்கின்றார்கள். அல்லாஹ் கூறினானாம், இனிஸ்தகாச பிஷையும் மின்கும் அவ் தஆஹு ஃபல் யன்சுருஹு ஃபகத் அதின்து லஹு ஃபி தாலிக். உங்களில் யாரிடத்திலாவது அவர் உதவிகளை கேட்டால், மழையே இந்த நெருப்பை வந்து நீ அணைக்க மாட்டாயா, காற்றே இந்த நெருப்பை வேறு எங்காவது நீ கொண்டு சென்று விட மாட்டாயா என்று அவர்கள் உங்களிடத்தில் உதவிகளை கேட்பாரானால், அப்படி உதவிகளை கேட்கும் அனுமதியை அவருக்கு வழங்கியிருக்கின்றேன். அப்படி உங்களிடத்திலே உதவி கேட்டால் நீங்கள் அவருக்கு உதவி செய்யலாம். அவர் உங்கள் யாரிடத்திலும் உதவியை கேட்கவில்லை என்றால் அவரை நீங்கள் விட்டு விடுங்கள், நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் என்று எல்லாம் வல்ல இறைவன் கூறுகின்றார். பிறகு இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை சந்தித்து காற்றை நிர்வாகம் செய்யக்கூடிய மலக்கு வந்து கூறினார்களாம், லவ் ஷிஅத தையத்துன் நார், நீங்கள் விரும்புவீர்களானால் இந்த காற்றை, இந்த நெருப்பை நான் காற்றின் உதவியை கொண்டு எங்காவது தூக்கி எறிந்து விடுகின்றேன் என்று. பிறகு இறைத்தூதர் இப்ராஹிம் நபி அவர்கள் அதெல்லாம் எனக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு இப்படி சொன்னார்களாம் அல்லாஹுவை பார்த்து, அல்லாஹும்ம அன்தல் வாஹிது ஃபிஸ் ஸமா வானல் வாஹிது ஃபில் அர்த் லைஸ அஹதுன் யஅபுதுக கைரி ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இதுதான் அவர்கள் சொன்ன வார்த்தை, ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அன்தல் வாஹிது ஃபிஸ் ஸமா வானல் வாஹிது ஃபில் அர்த். யா அல்லாஹ், வானத்தில் நீ ஒரு தனி இறைவன், பூமியில் நான் தனி ஒரு அடியான். என்னை தவிர்த்து இந்த பூமிக்கு மேல் உன்னை வணங்கக்கூடியவர்கள் இப்போது யாரும் இல்லை. எனவே யா அல்லாஹ் நீ இதை பார்த்துக்கொள் என்று வானத்தை நோக்கி கையை உயர்த்தி ஹஸ்பி அல்லாஹு நிஅமல் வக்கீல், அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன், அவனே நல்ல பொறுப்பாளனாக இருக்கின்றான் என்று அவர்கள் கூறிவிட்டார்கள்.
ஹஸரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய அறிவிப்பின்படி நெருப்பு குண்டத்தில் தூக்கி வீசுவதற்காக இப்ராஹிம் நபியினுடைய கைகளை அவர்கள் கட்டிய போது அவர்கள் இப்படி சொன்னார்கள், ஹஸ்பி அல்லாஹு நிஅமல் வக்கீல் என்று அவர்கள் கூறினார்கள். பிறகு நெருப்பு குண்டத்தில் அவர்கள் வீசப்பட்ட போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து உங்களுக்கு என்ன வேண்டும், அலக ஹாஜத்துன் என்று கேட்டார்கள். அதற்கு அம்மா இலைக்க ஃபலா, உங்களிடத்தில் நான் எப்படி உதவிகளை, எனக்கு தேவைப்படக்கூடிய உதவிகளை சொல்வது என்றார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், ஃபஸ் அல் ரப்பக், உங்களுடைய ரப்பிடத்திலே இதை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் தேவைப்படக்கூடிய உதவிகள் என்று. அப்போது இப்ராஹிம் நபி அவர்கள் இப்படி சொன்னார்கள், ஹஸ்பி மின் சுஆலி இல்முஹு பிஹாலி, ஹஸ்பி மின் சுஆலி இல்முஹு பிஹாலி, நான் அல்லாஹ்விடத்தில் கேட்பதை விட அவன் என்னை பற்றி அறிந்து கொண்டிருக்கிறான் என்பதே எனக்கு போதுமானது. நான் இப்ப என்னென்ன நிலைமைக்கு ஆளாகி இருக்கிறேன் என்று இறைவன் முழுமையாக அறிவான், அறிந்து வைத்திருக்கிறான், அறிந்து கொண்டிருக்கிறான் என்பதே எனக்கு போதுமானது நான் கேட்பதை விட. நான் எப்படி கேட்கிறது, அவனுக்கு தான் எல்லாம் தெரியுமே என்று சொல்லிவிட்டார்.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar L K S என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் எல் கே எஸ்.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் எல் கே எஸ்.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் எல் கே எஸ்.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் எல்கேஎஸ்.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar L K S Gold House, Chennai.
T Nagar L K S Gold House.
அப்போது அல்லாஹ் கூறினானாம், வஹுவ அஸ்தகுல் காயிலீன், மிக அழகிய வார்த்தையை அல்லாஹ் ஒன்று அல்லாஹ் கூறினான். என்னவென்றால், யா நாரு கூனி பர்தம் வசலாமன் அலா இப்ராஹிம். இது வசனம் அறுபத்தி ஒன்பது. அல்லாஹ் கூறுகிறான், குல்னா நாம் சொன்னோம், யா நாரு நெருப்பே, நெருப்புக்கு இறைவன் நேரடியாக உத்தரவிடுகின்றான், மலக்குமார்கள் வழியாக அல்ல அல்ல நேரடியாக நெருப்புக்கு இறைவன் உத்தரவிடுகிறான். யா நாரு கூனி பர்தன் வசலாமன் அலா இப்ராஹிம், நீங்கள் குளிர்ச்சியாகவும் நிம்மதி தரக்கூடியதாகவும் இப்ராஹிமுக்கு ஆகிவிடு. இப்ராஹிமுக்கு நிம்மதி தரக்கூடியதாகவும் குளிர்ச்சியாகவும் நீ ஆகிவிடு, உன்னுடைய இயல்பை நீ மாற்றிக்கொள் என்று இறைவன் கட்டளையிடுகின்றான். இந்த வார்த்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை ரொம்ப நுட்பமானது. சில அறிஞர் பெருமக்கள் கூறுகின்றனர், திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள், அல்லாஹு தாலா அந்த நெருப்புக்கு இருக்கக்கூடிய இயல்பாக இருக்கக்கூடிய சுடும் தன்மையை அகற்றி அதற்கு குளிர்ச்சி ஊட்டும் தன்மையை வழங்கிவிட்டான்.
வஹர்ரன் யர்ஃபஉ பர்தஹா, அந்த நெருப்புக்கு குளிர்ந்து விடு என்று சொன்னவுடன் ஒரேடியாக அது குளிர்ந்தால் அதுவும் ஆபத்துதான். நெருப்பின் சுடும் தன்மையை அகற்றி குளிரும் தன்மையை கொடுத்த இறைவன் அந்த குளிரும் இப்ராஹிம் நபியை பாதிக்காத குளிராக இருக்கும்படி அதற்கு ஒரு மெல்லிய சூட்டையும் இறைவன் கொடுத்தான். அலா இப்ராஹிம், இப்ராஹிமுக்கு நீங்கள் சலாமத்தாகவும் குளிராகவும் ஆகிவிடுங்கள். குளிரா இருங்க, அதே நேரத்தில் சலாமத்தாகவும் இருங்க. பர்தன் வ சலாமன், இப்ராஹிமுக்கு நீங்கள் சலாமத்தா இருங்கள் என்று சொன்னதன் மூலமாக இப்ராஹிமுக்கு என்கிற வார்த்தை அல்லாஹ் சொல்லாமல் விட்டிருந்தால் லகான பர்துஹா பாக்கியன் அலல் அபத், அன்றைக்கு வளர்க்கப்பட்ட அந்த நெருப்பு என்றென்றைக்கும் நிரந்தரமாக குளிர்ச்சியாக ஆகியிருக்கும். அங்கே உள்ள நெருப்பு மட்டும். இப்ராஹிமுக்கு என்று சொன்னவுடன் இப்ராஹிம் நபி அதில் இருக்கின்ற வரையிலும் உன்னுடைய தன்மையை நீ மாற்றிக்கொள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டதாக பொருள். எனவே இப்ராஹிம் நபிக்கு மட்டும்தான் அந்த சிறப்பு, அந்த நெருப்பை கொண்டு என்பதை இந்த வார்த்தை நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. பிறகு பாருங்கள், சில அறிவிப்புகள் கூறுகின்றன. ஹசரத் காபு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அதேபோல் ஹசரத் கத்தாதா, பேரறிஞர் ஜுஹ்ரி, அதாவது இவர்களெல்லாம் ஹதீஸுக்கலை வல்லுநர்கள். பேரறிஞர் இப்னு ஷிஹாப் ஜுஹ்ரி, கத்தாதா போன்றவர்கள் எல்லாம் இரண்டாம் தலைமுறையை சார்ந்தவர்கள். அவர்கள் கூறுகின்றார்கள், வலம் தப்த யௌமைதின் தாபத்துன் இல்லா அத்ஃபஅத் அன்ஹுன் நார் இல்லல் வஸர். புகாரி, சஹீல் புகாரியில், சஹீல் முஸ்லிமில் ஹதீஸ்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இப்ராஹிம் நபிக்கு வளர்க்கப்பட்ட நெருப்பை, இப்ராஹிம் நபியை ஒழிப்பதற்காக, அழிப்பதற்காக, எரிப்பதற்காக வளர்க்கப்பட்ட அந்த நெருப்பை அணைக்க வேண்டும் என்று எல்லா உயிரினங்களும் நினைத்தன. மனிதர்கள்தான் அந்த நெருப்பு எரிய வேண்டும் என்று நினைத்தார்கள். உயிரினங்கள் எல்லாம் அந்த நெருப்பு அணைய வேண்டும் என்று நினைத்தன. இல்லல் வசக், பல்லியை தவிர. இது ஹதீஸில் இருக்கிறது, சஹீஹ் முஸ்லிமில் இருக்கிறது, ஒரு அஞ்சாறு ஹதீசுகள் இருக்கு. பல்லியை ஏன் கொல்ல வேண்டும் என்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய காரணம், ஒரே அடியாக பல்லியை அடித்தால் நூறு நன்மை, இரண்டாவது அடியில கொன்றால் தொண்ணூத்தி ஒன்பது நன்மை, மூன்றாவது அடியில கொன்றால் தொண்ணூத்தி எட்டு நன்மை. அடிகள் கூட கூட நன்மைகள் குறைஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒரேடியாக அதை சாகடித்து விடுங்கள். ஏனென்றால் பல்லி மாத்திரம் இப்ராஹிம் நபியுடைய நெருப்பு அணையக்கூடாது என்று நினைத்தது. அது எப்படி நினைச்சது, அந்த நெருப்பை எப்படி அது ஊதி விட்டுச்சு, ஏன் அப்படி நினைத்தது என்பதற்கெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காரணங்களை சொல்லவில்லை. ஃபைன்னஹா கானத் தன்ஃபுஹு அலைஹி, அதை இப்ராஹிம் நபிக்கு எதிராக அந்த நெருப்பை அது மூட்டிவிட்டுக் கொண்டே இருந்தது. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கொல்ல வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள் என்பது மட்டுமல்ல, வசம்மாஹு ஃபுவைசக், அதற்கு தப்பான ஒரு பிராணி என்று பெயர் வைத்தார்கள். தவறான செயலை செய்யக்கூடிய ஒரு பிராணி என்று அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயர் வைத்தார்கள். இப்படி அந்த நெருப்பு வளர்க்கப்பட்டு அதிலே இறை தூதர் இப்ராஹிம் நபி அவர்கள் தூக்கி வீசப்பட்ட போது எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அவர்களை காப்பாற்றினான். நெருப்பிலே தூக்கி வீசப்பட்ட போது அவருடைய கட்டுக்களை மாத்திரம்தான் நெருப்பு எரித்தது, அவருடைய மேனியை எரிக்கவில்லை. உள்ளே நுழைந்த பிறகு அவர்கள் சாவகாசமாக இருந்தார்கள், நிம்மதியாக இருந்தார்கள், எந்த இடையூறுமின்றி அவர்கள் இருந்தார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் அவர்களுக்கு உணவளித்தான். ஒரு மாத காலம் விறகுகள் சேகரிக்கப்பட்டால் எவ்வளவு விறகுகள் சேர்ந்திருக்கும், நெருப்பு மூட்டப்பட்டால் அது எவ்வளவு நாட்கள் எரிந்திருக்கும் என்பதை நாமே கற்பனை செய்து பார்த்துக் கொள்ள முடியும். இப்படி அவர்களை அல்லாஹு தாலா காப்பாற்றினான். காப்பாற்றியதற்கு பிறகு என்ன நடந்தது என்று கேட்டால், அந்த ஊர் மக்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் இனம் புரியாத ஒரு கொசுக்கடியை கொடுத்தான். அனைவரும் அதனால் பாதிக்கப்பட்டார்கள். குறிப்பாக அந்த நாட்டினுடைய அரசனாக இருக்கக்கூடிய நம்ருதுக்கு அவனுடைய நாசிக்குள் மூக்குக்குள்ள ஒரு ஒரு கொசு புகுந்து அது அவனுடைய மூளையை போய் தொட்டு அதனால் அவனுக்கு மிகப்பெரிய சிந்திக்கும் திறனில் பாதிப்பு ஏற்பட்டு அவன் ஒரு விதமாக மூளை குழம்பிய நிலையிலேயே சுற்றி திரிந்து கொண்டிருந்தான் என்பது இந்த வரலாற்றில் அப்படியே தொடர்ந்து போகக்கூடிய செய்திகளாக இருக்கின்றன. இப்ப பாருங்கள், அல்லாஹ் இது இந்த இந்த சம்பவத்தை எப்படி முடிக்கிறான் பாருங்க. அராது பிஹி கைதன், இப்ராஹிமுக்கு அவர்கள் சதிகளை செய்தனர். எல்லோருமாக சேர்ந்து இப்ராஹிம் நபிக்கு எதிராக சதிகளை செய்தனர். ஆனால் ஃபஜால் நாஹுமுல் அஹ்சரீன், அவர்கள் எல்லோரையும் நாம் இழிவடைந்தவர்களாக ஆக்கிவிட்டோம். அதிகாரமும் வாய்ப்பும் வசதிகளும் கைகளில் இருக்கின்ற போது இருக்கின்ற பணத்தை வைத்து இருக்கின்ற அதிகாரத்தை வைத்து என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்கிற மதமதப்போடும் ஆணவத்தோடும் திமிரோடும் ஒரு சமுதாயம் நடந்து கொள்ளுமானால், உண்மையாளர்களுக்கு எதிராக நீதிமான்களுக்கு எதிராக நடந்து கொள்ளுமானால் அவர்களை நாம் இழிந்தவர்களாக ஆக்கி விடுவோம் ஒரு குறிப்பிட்ட அவகாசத்துக்கு பிறகு என்பதை எல்லாம் வல்ல இறைவன் ஒரு பொது விதியாக இங்கே சொல்லி காட்டுகிறான். ஃபஜஅல்நாஹுமுல் அஹ்சரி, இது வசனம் எழுபது. அதற்கடுத்து எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு பாருங்கள். பிறகு நஜ்ஜைநாஹு வலூத்தன் இலல் அர்தில்லத்தி பாரக்னா ஃபீஹா லில் ஆலமீன், இப்ராஹிம் நபிக்கு இவர்கள் இப்ராஹிம் நபி அல்லாம வேறு இரண்டு சகோதரர்களும் இருந்தார்கள். அவருடைய வாப்பாவுக்கு மூணு ஆம்பளை பிள்ளைங்க இப்ராஹிம் நபியோட சேர்த்து. அந்த மூன்று ஆம்பளை பிள்ளைகளில் ஒருவருடைய மகன்தான் லூத்து நபி. இப்ராஹிம் நபியினுடைய சகோதரரின் மகன் லூத்து நபி. லூத்து நபிக்கு இப்ராஹிம் நபி வந்து சின்னத்தா அல்லது பெரியத்தான்னு வச்சுக்கிடுங்க. நாம் அவரை காப்பாற்றினோம், இப்ராஹிம் நபியை காப்பாற்றினோம். வலூத்தன், லூத்து நபியையும் நாம் காப்பாற்றினோம். இப்ராஹிம் நபியை காப்பாற்றி நம்ம எங்க கொண்டு வந்து சேர்த்தோம்டா, பாலஸ்தீனத்துக்கு கொண்டு வந்து சேர்த்தோம். இந்த பைத்துல் முகத்தஸ் இருக்கக்கூடிய அல் அர்துல் முகத்தஸா என்கிற புனித பூமிக்குத்தான் இப்ராஹிம் நபி அவர்கள் குடியேறினார்கள். நேராக அங்கிருந்து புறப்பட்டு பாலஸ்தீனத்தில் வந்து குடியேறாங்க. வரக்கூடிய வழியில் எகிப்தில் குடியேறி பிறகு அங்கே அங்கே வாழ இயலாமல் பாலஸ்தீனத்துக்கு வந்தார்கள் என்றும், பாலஸ்தீனத்துக்கு வந்துவிட்டு திரும்ப எகிப்துக்கு போயிட்டு திரும்ப பாலஸ்தீனத்துக்கு வந்தார்கள் என்றும் இரண்டு வகையான வரலாற்று குறிப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. மொத்தத்தில் பாலஸ்தீனத்தில் வந்து அவர்கள் தங்கினார்கள். யாரு? இப்ராஹிம் நபி அவர்கள். அங்குதான் அவர்கள் மரணமடைந்தார்கள். அவருடைய முதல் மனைவி சார்ரா அம்மையாரும் அங்குதான் அடக்கமாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய மகனும் இறை தூதருமான இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்குதான் அடக்கமாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய இப்ராஹிம் நபியுடைய பேரப்பிள்ளையாக இருக்கக்கூடிய யாக்கூப் நபியும் இறை தூதருமான யாக்கூப் நபி அவர்கள் அங்குதான் அடக்கமாக இருக்கிறார்கள். அவருடைய பாரம்பரியம் எல்லாம் அங்குதான் அடக்கமாக இருக்கு, அல் ஹலீல் அப்படின்ற ஒரு ஏரியாவில். இன்றும் அவருடைய அந்த இடங்கள் மக்கள் ஜியாரத்து செய்வதற்கு வாய்ப்பு வழங்கப்படுகின்ற ஒரு இடமாக இருந்து வருகிறது. ஒரு திறந்த வெளி சிறைச்சாலையாக இஸ்ரேல் அதை வைத்திருக்கிறது. மக்கள் அனைவரையும் அங்கிருந்து பாஸ் இருந்தா தான் வெளியில வர முடியும், பாஸ் இருந்தா தான் உள்ள போக முடியும் என்பதை போன்ற ஒரு திறந்த வெளி சிறைச்சாலையாக அதை வைத்திருக்கிறது. இப்போது நமக்கு இறைவன் கூறுகிறான், இப்ராஹிம் நபியை நாம் காப்பாற்றினோம் நெருப்பு குண்டத்திலிருந்து, லூத் நபியை நாம் காப்பாற்றினோம். இப்ராஹிம் நபியை ஃபாலோ பண்ணி அவங்களும் வெளியில வந்துட்டாங்க. லூத் நபியை காப்பாற்றினது சத்தூம் என்ற நகரத்தில், இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜோர்டான் நாட்டினுடைய எல்லையோர பகுதியாக இருக்கக்கூடிய சத்தூம் என்ற நகரத்தில் தான் இறை தூதர் லூத் நபி அவர்கள் தன் ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்து வந்தார்கள். அவர்களையும் காப்பாற்றி எங்க காப்பாற்றி கொண்டு வந்தோம்னா, இலல் அர்தில் லத்தி பாரக் நாஃபீஹா லில் ஆலமீன், அகில மக்கள் அனைவருக்கும் எந்த பூமியில் நாம் அருள் வளத்தை ஆக்கினோமோ, அருள் வளத்தை வைத்திருக்கிறோமோ அந்த புனித பூமிக்குத்தான் இந்த இருவரையும் கொண்டு வந்து சேர்த்தோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த சொல் ரொம்ப முக்கியமானது. நபிமார்கள் ஹிஜ்ரத்து செய்து வந்த இடமாக பலஸ்தீன் இருக்கிறது.
லூத் நபி அவர்கள் அங்குதான் வந்து தஞ்சம் புகுந்தார்கள். அல்லாஹ்வுடைய அதாபு அந்த மக்களுக்கு இறங்கியதற்கு பிறகு எப்படி இறங்கிச்சு பின்னால் அது வருது, அந்த வசனங்கள் வருகின்றன. இங்கு அல்லாஹ் சொல்லி காட்டுவது பாரக்னா ஃபீஹா, அந்த நிலத்தில் நாம் அருள் புரிந்தோம், லில் ஆலமீன், அகில மக்களுக்கும் நாம், அகில உலக மக்களுக்கும் நாம் அருள் புரிந்தோம். எல்லா உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்குமான அருள் பலஸ்தீனத்தில் இருக்கிறது. அது என்ன அருள் அங்கு இருக்கிறது? இந்த உலகத்தில் திருக்குர்ஆனுடைய விரிவுரைகள் சொல்கின்றன. பேரறிஞர் இப்னு கசீர் அவர்களும் பேரறிஞர் குர்துபி அவர்களும் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், அருள் வளத்தை அகில உலக மக்களுக்கும் அந்த பூமியில் வழங்கியிருக்கிறோம் என்பதன் பொருள், அந்த ஊர்ல எல்லாம் வல்ல அல்லாஹ் பெரிய விவசாய நிலங்கள்ல பரக்கத் செஞ்சிருக்கிறான். நபிமார்கள் அங்கே பலரும் தோன்றியிருக்கிறார்கள். இஸ்ரவேல் சமுதாயத்து மக்களின் மூலத்தந்தையாக இருக்கக்கூடிய யாக்கூபு நபி பிறந்து வளர்ந்து அடக்கமாயிருக்கிறது அங்கதான். உலக மக்கள் அனைவருக்கும் நேர்வழி காட்டக்கூடிய இப்ராஹிம் நபியினுடைய சந்ததிகள் தழைத்து தலையெடுத்தது அந்த நிலத்தில் தான். அது அர்துல் மஹ்ஷர், மஹஷர் மைதானம்னு சொல்றோம்ல, மரணத்துக்கு பின்னர் வரக்கூடிய மஹஷர் மைதானம். மஹஷர் மைதானம் உலக மக்கள், உலகத்தில் பிறந்த எல்லோரும் அந்த மைதானத்தில் திரட்டப்படுவார்கள். அந்த மஹஷர் மைதானத்துல தான் விசாரணை நடக்கும். அந்த மஹஷர் மைதானம் வேற எங்கும் இல்லை, அது ஷாம் என்கிற நிலப்பரப்பு தான், அதாவது பலஸ்தீன் தான் என்பது ஹதீசுகளில் இருக்கக்கூடிய உண்மை. அந்த நிலம் பரக்கத்தான ஒரு நிலம், நபிமார்கள் ஹிஜ்ரத் செய்து வந்திருக்கக்கூடிய இடம், பைத்துல் முகத்தஸை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்தில் தான், பலஸ்தீனத்துல தான், பைத்துல் முகத்தஸில் தான் நபிகள் நாயகம் பைத்துல் முகத்தஸுக்கு வெளியில, அல் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு வெளியில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு லட்சத்து இருபத்தி நாலாயிரம் இறை தூதர்களுக்கு இமாமாக நின்று தொழுகை நடத்தினார்கள் மேராஜுக்கு செல்லக்கூடிய அந்த நாளில். எனவே இப்படி அகில உலக மக்களுக்கும் அருள் புரியக்கூடிய பூமியாக அது இருக்கின்றது. அதோடு மாத்திரமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய சுவை மிக்க குடி தண்ணீர் அனைத்தும், சுவையான குடிநீர்கள் அனைத்துக்குமான மூல காரணமாக, மூல ஊற்றாக அல் மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய கற்கள், கல் இருக்கிறது என்றும் ஹதீசுகள் இருக்கின்றன. சில விளக்கங்களை விஞ்ஞானம் பின்னாளில் நமக்கு கண்டுபிடித்து தரும். பல்லி எப்படி நெருப்பை ஊதியது பின்னால விஞ்ஞானம் நமக்கு கண்டுபிடித்து தரும். உலகத்தில் இருக்கக்கூடிய மதுரமான சுவை மிக்க குடிநீருக்கான எல்லா மூல காரணங்களும் அல் மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய கற்களில் இருக்கின்றன என்று சொல்லக்கூடிய நபிமொழிக்கும் விஞ்ஞானங்கள் இன்னும் விடையை தேடும். அதுவரைக்கும் இந்த ஹதீஸை ஒரு நம்பிக்கை என்ற அளவில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப பாருங்கள், அல்லாஹ் கூறுகின்றான், வலஜ்ஜைனாஹு வலூத்தன் இலல் அர்தி லத்தி பாரக்னா ஃபீஹா லில் ஆலமீன். அதற்கடுத்து வசனம் எழுபத்தி ரெண்டு, வ வஹப்னா லஹு இஸ்ஹாக வ யாக்கூப நாஃபிலா. இப்ராஹிம் நபிக்கு நாம் இஸ்ஹாக்கை கொடுத்தோம். வ வஹப்னா லஹு, இப்ராஹிம் நபிக்கு நாம் முதல் மனைவியின் வழியாக இஸ்ஹாக்கை கொடுத்தோம். வ யாக்கூப நாஃபிலா, யாக்கூப் நபியை கூடுதலாக கொடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்ராஹிம் நபி கேட்டது தனக்கு ஒரு வாரிசு வேணும்னு தான். இந்த சத்திய மார்க்கத்தை, இந்த தத்துவத்தை உலக மக்களுக்கு எடுத்துரைக்கக்கூடிய ஒரு வாரிசு வேண்டும் என்றுதான் இப்ராஹிம் நபி அவர்கள் கேட்டார்கள். அல்லாஹ் கொடுத்தது இப்ராஹிம் நபிக்கு இஸ்ஹாக் என்கிற வாரிசை மட்டுமல்ல, இஸ்ஹாக்கின் வழியாக யாக்கூப் என்கிற பேரப்பிள்ளையும் கொடுத்தான். இது இப்ராஹிம் நபி கேட்காதது. தனக்கு மட்டும் தான் அவங்க கேட்டாங்க. தன் பிள்ளைக்கு பிள்ளை வேணும்னு அவங்க கேட்கல, தனக்கு பிள்ளை வேணும்னு தான் கேட்டாங்க, குழந்தை வேணும்னு தான் கேட்டாங்க. ஆனா அல்லாஹ் என்ன செய்தான் என்றால் கூடுதலாக யாக்கூப் நபியையும் கொடுத்தான். வகுல்லன் ஜஅல்னா குல்லன் ஜஅல்னா சாலிஹீன். இவர்களில் ஒவ்வொரு இறை தூதரையும், இப்ராஹிம் நபியையும் இஸ்ஹாக் நபியையும் யாக்கூப் நபியையும் எல்லாரையுமே சாலிஹீன், நல்லவர்களாகவே நாம் ஆக்கி வைத்தோம். சமுதாயத்துக்கு தேவைப்படக்கூடியவர்களாக, நல்லறங்களை செய்யக்கூடியவர்களாக நாம் ஆக்கி வைத்தோம் என்று வசனம் எழுபத்தி ரெண்டில் எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான். இதற்கு பின்னர் வரக்கூடிய வசனங்களின் விளக்கங்களை வரக்கூடிய வாரங்களில் நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.